கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மலை அடிவாரத்திலே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திலே கடுமையான மழை வெள்ளம் சூழ்ந்து தெருக்களிலே ஆறுகள் போல தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மலையிலிருந்து இறங்கும் தண்ணீர் அந்த கிராமத்தின் வீதிகள் வழியாக அநேக பொருட்களை அடித்துக் கொண்டு கீழே இருக்கும் மிகப்பெரிய ஆற்றிலே போய் சேர்ந்தது. அங்கே வீடுகள் கொஞ்சம் உயரத்தில் தான் கட்டியிருப்பார்கள். மழை வெள்ளம் போவதற்கு வடிகால்களை ஏற்படுத்தியிருப்பார்கள். ஆனால் திடீர் மழையால் அவை எல்லாவற்றையும் தாண்டி அதிக வெள்ளம் போனது. ஒருவர் மேட்டின் மேல் இருக்கிற தன் வீட்டின் வாசலிலே நின்று பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது 4 வயது குழந்தை ஒன்றை வெள்ளம் அடித்துச் செல்வதை பார்த்தார். உடனடியாக அவர் செயலிலே இறங்கி தெருவிலே குதித்து அந்த மழை வெள்ளத்துக்குள்ளே போராடி நடந்து சென்று அந்த குழந்தையை பிடித்துக் கொண்டார். அப்படியே அருகில் இருக்கிற ஒரு பெரிய மரத்தையும் பிடித்துக் கொண்டார். வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிந்த பிறகு அவரையும் அந்த குழந்தையும் பத்திரமாக மீட்டார்கள். அவருக்கு வீர தீர விருதுகள் எல்லாம் கொடுத்தார்கள். ஆம், அவ்வளவு மழை வெள்ளத்திலும் தைரியமாக இறங்கி சென்று ஒரு குழந்தையை காப்பாற்றி அதை விட்டுவிடாமல் பிடித்துக் கொண்டு மழை நீர் இறங்கும் வரை போராடி இருக்கிறார். எனவே இவர் அந்த வெகுமதிக்கு உகந்தவர் தான் என்று சொல்லி பரிசளித்தார்கள். அவருடைய மனைவியிடத்திலே கேட்டார்கள், உங்கள் கணவருக்கு எப்படி இந்த தைரியம் வந்தது? யார் வீட்டு குழந்தையோ அவர் காப்பாற்றி இப்படி போராடி இருக்கிறாரே என்று சொல்லி கேட்டார்கள். அப்பொழுது அந்த அம்மா சொன்னார், நீங்கள் இந்த தைரியத்தையே பாராட்டுகிறீர்கள், இதை விட ஒரு தைரியமான காரியம் ஒன்று உண்டு. அது என்ன தெரியுமா? அவருக்கு நீச்சலே தெரியாது. இதுவரை அவர் குளத்திலோ ஆற்றிலோ இறங்கியதே இல்லை. ஆனால் அந்த குழந்தை அடித்து செல்வதை பார்த்த மாத்திரத்திலே அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த ஒரே உணர்வு மட்டும்தான் அவருக்கு இருந்தது. தண்ணீர் எவ்வளவு ஆழம் இருக்கும், எவ்வளவு வேகத்தில் செல்லும் என்பதெல்லாம் அவர் யோசிக்கவில்லை. நல்ல வேளையாக தெருவின் வழியாக கழுத்தளவு நீர் தான் சென்றது. எனவே அந்த குழந்தையை அவராலே பிடித்துக் கொண்டு காப்பாற்ற முடிந்தது. இன்னும் ஒரு 20 அடி போயிருந்தால் அது பெரிய ஆற்றிலே போய் கலந்திருக்கும். அதன் பிறகு இவரையும் காணாமல் போய் நம்ம தேடியிருப்போம். அப்படியானால் இவருடைய அந்த வீர தீர செயலுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு குழந்தை அடித்து செல்லப்படுகிறது, அதை காப்பாற்ற வேண்டும். ஆம், அன்புதான் தைரியத்தை தருகிறது. பெரிய காரியங்களை செய்தவர்களுக்கு உள்ளார்ந்த ஒரு அன்பு இருக்கும். அந்த அன்பினால் தான் தைரியத்தை வெளிப்படுத்த முடியும். 1 யோவான் 4:18, அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும். நாம் தேவகுமாரத்திலே அன்பு கூற வேண்டும். அவர் நம் மீது வைத்த அன்பை உணர்ந்து அவரிடத்திலே அன்பு கூற வேண்டும். அவர் முந்தி நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தபடியினால் நாமும் அவர் மீது அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம். எனவே தேவனுக்கு சாட்சி கொடுப்பதற்கு தேவன் மீது வைக்கும் அன்புதான் காரணம்.
சமுதாயத்திலே பெரிய செயல்களை செய்வதற்கு சமுதாயத்தின் மீது கொண்ட அன்புதான் காரணம். எனவே கர்த்தருக்குள் நம்மை திடப்படுத்திக் கொண்டு இந்த அன்பினாலே பெரிய காரியங்களை செய்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.